மகரிஷி தன்ரீகரின் மனைவி பூந்ததி. கணவனுக்கு உயிர் கொடுக்கத் துணிந்த பெண்மணி. ஒருநாள் காலை வழிபாட்டில் பூந்ததி ஒரு விஷயம் கவனித்தாள். கணவரின் நிழல் அரையடி தள்ளியிருந்தது. அதாவது அவர் மரண நேரம் நெருங்கிவிட்டது. அவள் பயந்தாள். தடுத்தே ஆகணும் என்ற ஆசையோடு வீட்டை தூய்மையாக்கி விரதம் ஆரம்பிச்சாள். கணவரை வாசலைத் தாண்ட விடல. அவர் கேள்வி கேட்டார்: “ஏன்?” அவள் கண்ணீருடன் சொன்னாள்: “இன்று சூரியன் மறையும் வரை வெளியே செல்லக்கூடாது!” அவர் சம்மதித்தார். வெளியே போகாமல் இருந்தார். ஆனால் யாரும் எதிர்பாராத மாயம் நடந்தது! யமதூதர்கள் வந்தார்கள் அவரை அழைத்துச் செல்ல. ஆனால் வீட்டை தீப்பிழம்பு சுற்றி பாதுகாக்க, “இங்கே ஒரு மகாபத்தினி இருக்கிறார்! எமனே வந்தாலும் முடியாது!" அப்படின்னு அக்னி பகவான் எச்சரித்தார். பூந்ததி பூஜையில் ஆர்வமாக. அப்போது ஒரு காகம் வருது, சாமியாருக்கான பிரசாதத்தை சாப்பிடுது. அவள் காகத்தை விரட்டிக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினாள். அந்த காகம் யமதர்மனாக மாறி அவளிடம் சொன்னான்: “விதியை யாரும் தடுக்க முடியாது!” அவள் கணவனைக் காக்க முடியாததால் கிணற்றில் குதித்தாள். ஆனால் அங்கேயே இக்கதை மாயமாக மாறுகிறது. அவள் காகமாக மாறி மேலே பறந்தாள். யமதர்மனிடம் சொன்னாள்: “நீ உயிரெடுக்கும் இடங்களில் நான் காகமாக வந்து எச்சரிக்கிறேன். இறந்தவர்களுக்காக உணவையும் பெற்றுத் தருகிறேன். அதுதான் காரணம். இன்றைக்கும் நாம் காகத்துக்கு உணவு வைக்கிறோம்.